அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் மிக மிக விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. நாளைய நாளை யார் ஒருத்தங்க கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாலும் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து அமையும். மேலும் 16 செல்வங்களும் வீடு தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். நாளைய நாள் அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஜூலை மாதம் 17ஆம் தேதி ஆடி மாதத்தின் முதல் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. பொதுவாகவே வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருடைய வழிபாட்டிற்கும் குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு இந்த ஆடி மாதத்தின் முதல் தேதி வந்திருக்கிறது சிறப்பு. ஒவ்வொரு தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதன் முதல் தேதிங்கிறது சிறப்பு வாய்ந்தது தான். அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்கள் மாதம் முழுக்க வந்து தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் ஒரு சில மாதங்களில் அந்த முதல் தேதிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியதாகவே வந்து இருக்கும். திருவிழா போல் வந்து கொண்டாடுவாங்க அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த வகையில் சித்திரை ஒன்றாகட்டும், தை ஒன்றாகட்டும், இந்த ஆடி ஒன்றாகட்டும், இதெல்லாமே வந்து அடங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இந்த ஆடி 1 வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறது நமக்கு அபரிமிதமான செல்வ வளத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த நாளில் ரெண்டு சிறப்புகள் இருக்குது. தேதி பார்த்திங்கன்னா ஆங்கில தேதி 17, இதனுடைய கூட்டுத்தொகை 1ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 8. இந்த 8ங்கிற எண் அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உடனடி பண தேவைக்கு உதவக்கூடிய 897 அப்படிங்கிற சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகை 8ன்னு வந்துடுச்சா, அடுத்தது 9 அப்படிங்கிற எண் இந்த வருஷத்தை ஆட் பண்ணி பாருங்கள், 2025 இதனுடைய கூட்டுத்தொகையில் கிடச்சிரும். அடுத்தது 7ங்கிற நம்பர் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது 7வது மாதம் இங்கே நமக்கு கிடச்சிரும். இந்த சக்தி வாய்ந்த நாளில் நிலைவாசலில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் குறித்து மதியம் வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேங்க. எல்லா டீட்டெயில்ஸும் ஒரே பதிவிலே வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அது அவசியம் வந்து நீங்கள் பாருங்கள். அதை பார்த்து அதன்படி செஞ்சிங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். கஷ்டங்கள் கடன்கள் எல்லாமே வந்து தீரும். எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். எப்போதுமே நம்மளுடைய சேனலில் சில விசேஷமான நாட்கள் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு போடுறத ரெகுலராகவே ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதன்படி செஞ்ச நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கையில் நல்லது ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது இந்த ஆடி மாதத்தின் முதல் தேதி அன்னைக்கு நம்ம ஒரு பண வசிய குளியல் முறை பயன்படுத்த போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு சேனல்கள்லையுமே இது போல் ஒரு பரிகாரம் வந்து பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து எங்களுடைய குடும்பம் வந்து பாரம்பரியமாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு முறை.
ஆடி 1 அப்படிங்கும்போது நாங்கள் இந்த மாதிரி தான் வந்து குளியல் முறை வந்து எடுத்துக்குவோம். அந்த முறை குறித்து தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நீங்கள் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை காலையில் எழுந்ததுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, இது உங்களுடைய வசதியை பொறுத்தது. அடுத்தது இந்த குளியல் பரிகாரத்தை பெண்கள் மாதவிலக்கு சமயத்தில் பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒருவேளை நைட்டு அசைவம் சாப்பிட்ருந்தீங்க, காலையில் இந்த குளியல் முறையை பயன்படுத்தலாமானாலும் தாராளமாக பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த குளியல் முறையை தாராளமாக பயன்படுத்தலாம். சரி, இப்போ இதுக்கு நம்ம விசேஷமான ஒரு தண்ணீர் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதை தான் நான் சொன்னேன், நைட்டு நீங்கள் ரெடி பண்ணாலும் சரி, இல்லை காலையில் ரெடி பண்ணாலும் சரி அப்படின்னுட்டு முடிஞ்ச அளவுக்கு நைட்டே பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு வந்து எடுத்துக்கோங்க. சில்வர் சொம்பே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இல்லைன்னா ஒரு டம்ளர் கூட எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டு உறுப்பினர்கள் எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி சொம்போ டம்ளரோ அது உங்களுடைய விருப்பம். இதில் வந்து பைப்பில் வரக்கூடிய தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த தண்ணீரில் நம்ம சில முக்கியமான பொருட்கள் வந்து போடணும். அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் குரு பகவானுக்கு உரிய ஒரு நாளாக இருக்கிறதுனால மங்களத்தை தருகின்ற மஞ்சள் தூள் வந்து நம்ம போடணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த தண்ணீரில் வந்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக பணவசியம் உண்டாகிறதுக்காக தானே இந்த குளியல் முறை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அதனால் ஒரு சில்லறை காசு வந்து போடணும். அது வந்து 5 ரூபாய் நாணயமாக இருக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த 5 ரூபாய் அப்படிங்கிறது குபேரருக்கு உரியது, அவருக்குரிய நாளாக இருக்கிறதுனால இதை வந்துட்டு நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த தண்ணீரில் மஞ்சத்தூளும் 5 ரூபாய் காசும் வந்து போட்டுருங்க. அடுத்ததாக நம்ம முக்கியமான ஒரு பொருள் போட போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஜீரகம். இந்த சீரகம் அப்படிங்கிறது நம்ம ரசத்துக்கு வந்து பயன்படுத்துவோம் இல்லையா, அதுதாங்க. இதை தான் நம்ம இந்த தண்ணீரில் வந்து போட போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை எங்கேயுமே வந்து கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க.
நாங்கள் எப்போதுமே ஆடி முதல் நாள் அன்னைக்கு இந்த பொருட்களை தாங்க தண்ணீரில் சேர்த்து குளிப்போம். இந்த முறை அதிர்ஷ்டவசமாக நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே இந்த வியாழக்கிழமைக்கு மேட்சாக இருக்கிறதுனால தான் இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன்.
சரி, இப்போ வந்து இந்த ஜீரகத்தை இந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா ஊற ஊற இந்த தண்ணீரினுடைய நிறமே வந்து மாறும். ஆல்ரெடி வந்து இந்த ஜீரக தண்ணீர் பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு மஞ்சள் நிறத்தில் வரும். இதில் நம்ம மஞ்சத்தூளையும் சேர்த்து கலந்துருக்கிறதுனால நல்லா திக்கான ஒரு மஞ்சள் நிறமாகவே இந்த தண்ணி வந்து மாறிடும். உங்களுக்கு வேப்பிலை வந்து கிடைக்கும், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மரம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலையோ இல்லை ஒரு 4-5 இலைகளையோ நீங்கள் கழுவிட்டு இந்த தண்ணீரில் வந்து சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த வேப்பிலை வந்து எங்களுக்கு எப்பாடுபட்டு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன இந்த 3 பொருளை மட்டும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். கிடைக்கிறவங்க அவசியம் பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த ஆடி மாதமே பார்த்திங்கன்னா வேப்பிலைக்கு உகந்ததாகவே வந்து கருதப்படுது. அதனால தான் வந்து சொன்னேன். சரி, இப்போ நைட்டே ரெடி பண்ணவங்க இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுருங்க. கிச்சன்லேயோ கூட நீங்கள் வந்து வைக்கலாம். இது இரவு முழுக்க அப்படியே இருக்கட்டும். இதனுடைய எசன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து இறங்கும். இந்த ஜீரகம்னுடைய அந்த நறுமணம் எல்லாம் இந்த தண்ணீரில் வந்து நல்லாவே வந்து கலந்துருக்கும்.
இப்போது நைட்டு இந்த மாதிரி தண்ணீர் ரெடி பண்ண மறந்துட்டவங்க காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியோ அல்லது அரை மணி நேரத்துக்கு முன்னாடியோ இது மாதிரி தண்ணீர் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ காலையில் எழுந்ததும் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர் ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. அது சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஏதாவது ஒன்று நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு நம்ம நைட்டு ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, இந்த தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். சும்மா கொஞ்சம் ஊற்றுனீங்க அப்படின்னா போதும். இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு குளிக்கிறதோ அல்லது உடம்புக்கு குளிக்கிறதோ வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது உங்கள் குழந்தை மற்றும் கணவருக்கும் இதே போல் பக்கெட்டில் இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் கலந்து விடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் கூட குறைய பார்த்து சேர்த்துக்கோங்க. ஆனால் முழுவதுமே இந்த தண்ணீரை நீங்கள் குளிக்கிறதுக்காகவே வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ இதில் ஒரு 5 ரூபாய் நாணயம் போட்டோம் இல்லையா, இந்த 5 ரூபாய் நாணயத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை எடுத்து நீங்கள் பத்திரமா உங்களுடைய பீரோவில் வந்து வச்சுக்கோங்க. ஆடி மாதம் முழுக்க இந்த காசானது உங்கள்கிட்டயே இருக்கட்டும், செலவு பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதம் முடியறதுக்குள்ளாரியே அபரிமிதமான செல்வம் வந்து சேருங்க. மேலும் உங்கள் கணவரும் இந்த குளியல் முறையை பயன்படுத்தினாரு அப்படிங்கும்போது, அவர் தொழில் செய்கிறாரு அப்படிங்கும்போது அதில் நிறைய வந்து லாபம் வரும், நிறைய கிளைண்ட்ஸ் வருவாங்க. அதே போல் அவர் வந்து வேலைக்கு போயிட்டுருக்காரு அப்படிங்கும்போது சேலரி வந்து இன்க்ரிமெண்ட் ஆகும், ப்ரமோஷன் கிடைக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வருமானம் வந்து அதிகரிக்கான வழி வந்து ஏற்படும். அதே போல் உங்களுக்கு ரொம்ப நாளாக விற்காத சொத்து ஏதாவது இருக்குது, ரொம்ப அடிமாட்டு விலைக்கு தான் வந்து கேட்குறாங்க அப்படிங்கும்போது இது வந்து நல்ல விலைக்கு வந்து சேல் ஆகும். இதன் மூலமாக உங்களுக்கு அதிகப்படியான லாபம் வந்து கிடைக்கும். மேலும் வரவேண்டிய பணம் உங்களுக்கு கைக்கும் வந்து கிடைக்கும். மொத்தத்தில் இந்த பணவசிய குளியலை பயன்படுத்தின எல்லாருக்குமே இந்த மாதம் முழுக்க எந்த ஒரு பணக்குறைவும் வந்து வராது. தாறுமாறான பணவரவு வந்து ஏற்படும். ஒருவேளை இந்த வீடியோ வந்து லேட்டாக தாங்க நாங்கள் பார்த்தோம் நினைக்கிறவங்க அது மாதிரி வந்துட்டு நீங்கள் தண்ணீர் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு நாளை இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லை எங்களால் அப்படி குளிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முகம் கை காலையாவது கழுவிக்கிறது சிறப்பு. எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு இது போல் ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது நிச்சயமாக இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை வந்து மாறும், நல்ல ஒரு பணவரவு வந்து அதிகரிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.